ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் லைவுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது தேர்ட் நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஸ்ட்ரீமை தேர்ட் டிசம்பரில் எடிட்டர் வந்து போட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். மற்றபடி வேறு எதுவும் ஆகலை. ஸோ கானா வினோத் வந்து திவ்யாவை அரைஞ்சிட்டாரு, அதனால தான் லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே ஆகலை. ஸோ எல்லாருமே அங்கே சேஃப் தான். அதனால் எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லை. இது வந்து திருப்பி ரீடெலிகாஸ்ட் ஆயிரும். அதாவது இந்த டெலிகாஸ்ட் பண்ண போயிட்டு இப்போ ஃபோன் போட்டு பிக் பாஸ்க்கே வந்து எல்லாம் அடிச்சிருப்பாங்க, சரியா? யோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, எடுத்து அதை எடுத்து மாற்றி விடுங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்க கேட்குற மாதிரி தெரியாது. ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் அப்படிங்கிறது கொஞ்சம் கிளிச்சு காரணமாக, இல்லை எடிட்டருக்கு சம்பளம் கொடுக்கலையான்னு தெரில. ஸோ இந்த மாதிரி ரெண்டு விஷயம் தான். எடிட்டருக்கு சம்பளம் கொடுக்கல, இல்லை எடிட்டர் வந்து மாற்றி டேப்பை போட்டான் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். மற்றபடி இதில் வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லை, சரியா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர்மெலன் உள்ளே இருக்காரு, துஷார் இருக்கான், பிரவீன் ராஜும் உள்ளே இருக்காங்க. ஸோ எல்லாரும் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இத்தனை பேர் எப்படா உள்ள அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுதான் இங்கே வந்து லைவோடைய சுவாரஸ்யம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, லைவ் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு திவ்யாவுக்கும் பயங்கர சண்டை. அதாவது வாழைப்பழத்தை எடுத்தது நான் எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டு நான் வந்து கரெக்டாக எடுக்கும்போது அவங்க கையை வச்சிட்டாங்கன்னு சொல்லி அப்படி ஒரு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா பார்வதி உள்ளே வந்துட்டு பயங்கரமாக வந்து கத்தி, நாங்கள் வந்து கரெக்டாக தான் எடுத்தோம், நீங்கள் வந்து கரெக்டாக எடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் உள்ளே வந்து அவங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க. நடுவராக வந்து கொஞ்சம் ஃபேராக ப்ளே பண்ண மாதிரி உள்ளே வந்து கொஞ்சம் குழப்பி விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு சைடில் நம்ம விக்ரம் ஜட்ஜாக இருந்துட்டு இது வந்து ஒரு சீக்கிரம் முடிக்க வேண்டிய ரவுண்டை வந்து இழுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த இஷ்யூ வந்து ஆச்சு அப்படிங்கிறது தெரில, ஓகேவா? மொதல் வந்து பார்வதிக்கும் அமித்துக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. ஏன்னா பார்வதி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அமித் கிட்ட போயிட்டு கத்திக்கிட்டே இருந்தாங்களா, அமித் வந்து டென்ஷன் ஆகிட்டு யோ போங்க நான் கேமுக்கே வரலன்னு சொல்லி போயிட்டார், தோத்துட்டார். தக்காளி வந்து வேற யாரோட சாண்ட்ரா எடுத்துட்டாங்க. அடுத்து கானா வினோத்து நம்ம திவ்யா வரும் பொழுதும் சரி, திவ்யா கூட முதல் கண்ணில் மாட்டி விடும் போது பிரச்சனையாச்சு பார்வதிக்கு, என்ன நீங்கள் டைட்டாக மாட்டி விடுறீங்க அப்படின்ற மாதிரி, சரியா? அதுக்கடுத்து வந்து ஸ்ட்ரைட்டாக போய் விளையாண்டவொடனே கானா வினோத்தும் திவ்யா விளையாடும் பொழுது திருப்பி பிக் பாஸ் வந்து கட் பண்ணார். கட் பண்ணிட்டு திருப்பி விளையாடுங்க அப்படின்னாரு. திருப்பி விளையாடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து திவ்யா ஓங்கி ஒரு அறை அரைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்துச்சு. அதாவது கானா வினோத்தும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா விக்ரமும் வந்து மோதிக்கொண்டு இருக்கும் பொழுது, ஏன்னா விக்ரம் உங்களுக்கே தெரியும் அடிச்சு நகர்த்துறதுல பெரிய ஆள். அவர் வந்து பாரதிக்கு ஈடு இணை கொடுத்து நிறைய பேசுவாப்புல, விட்டா வந்து கவிதையே சொல்லுவாப்புல அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி தான் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் லைவ்ல நடந்துட்டு இருக்கு. இதில் என்ன ஆகி போச்சுன்னா கைகளை பாயிடுச்சுன்றாங்க.
ஸோ கானா வினோத்துக்கு ரெட் கார்டா அப்படின்ற மாதிரி வந்து இப்போ ரூமர்ஸ் வந்து பரவிட்டு இருக்கு. ஒரு வெங்காயம் கிடையாது. அடிச்சா ரெட் கார்டு கொடுத்துருவாங்களா இல்லை லைவ் நிப்பாட்டிடுவாங்களா? அது எடிட்டர் எவனோ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி டேப்பை போட்டு விட்டான் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி ஆகுதுன்னு பார்த்தா நீங்கள் வேற ரெட் கார்டா பால் கார்டான்னு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. Live stream will be back. அதனால் don't worry. இப்போ தான் நம்ம வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்கோம், சரியா? பிக் பாஸ் எண்டமால் ஷைன் எல்லாத்துக்கும் வந்து ஃபோன் போட்டு என்னங்க மூணாவது டிசம்பர் டேப்பை போடுறதுக்கு பதிலாக மூணாவது நவம்பர் டேப்பை போட்டு விட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் வீடு கொழுந்து விட்டு எரியுது. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு என்னாச்சுன்னு வேல்முருகன் செட்டுக்குள்ளே போயிட்டாரான்ற மாதிரிலாம் என்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா இது வந்து ஆபாசமாக இருக்குது, பிக் பாஸில் பலூன் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஆபாசம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. அதனால வேல்முருகன் வந்து நைட்டோட நைட்டாக கிளம்பி போய் ஒரே அடி அடிச்சு நொறுக்கிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆஃபீஸ்லேருந்து கனெக்ஷன்லாம் பிடிங்கி போட்டாரான்ட்டு. அதனால என்னமோ லைவ் கட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தான். எடிட்டருக்கு சம்பளம் தரல ஒன்று, சரியா? இன்னொன்று எடிட்டர் வந்து தூங்கிட்டான் ரெண்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி போட்டான் மூணு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகிறான். ஆனால் சின்ன ஒரு கிளிச்சு தான். அதனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வெங்காயமும் கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது. ஓகே, சரியா? சரி, மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அடுத்தடுத்த வீடியோஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம நாளை காலைல பேசலாம், சரியா? மீண்டும் சந்திப்போம். Thank you guys, bye.